ஆன்லைனில் பண மோசடி செய்வதில் தமிழக மக்கள்தான் அதிகளவு குறிவைக்கப்படுவதாக நிதி அமைச்சகத்தின் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பேங்க் ஆபீசர் போல போன் செய்து ஏமாற்றும் செயலை ஒருமுறையாவது நாம் அனுபவித்திருப்போம். இது போன்ற மோசடிகளால் ஏமாறுவதில் இந்தியாவிலேயே தமிழர்கள்தான் முதலிடத்தில் இருப்பதாக நாடாளுமன்றத்தில் தகவலை வெளியிட்டுள்ளது மத்திய நிதி அமைச்சகம். வங்கிக் கணக்கில் இருந்து காசை வாரிச் சுருட்டும் கும்பலிடம் இழக்கும் பணத்தின் அடிப்படையில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. இன்று நேற்றல்ல, கடந்த 3 ஆண்டுகளில் இழந்த தொகையின் அடிப்படையில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது. அதே சமயம் இந்த மோசடி தொடர்பாக பதியப்படும் வழக்குகளின் அடிப்படையில் தமிழகம் தேசிய அளவில் 3வது இடத்தில் இருக்கிறது. 2018 2019 ஆண்டு 214 வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழகம் வளர்ச்சியடைந்த மாநிலமாகவே கருதப்படுகிறது. இங்குள்ள மக்கள் தங்கள் வருவாயிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்பதற்காக ஒதுக்குகிறார்கள். இப்படி சேமிப்பவர்களையே டார்கெட் செய்து மோசடி செய்கிறார்கள்.